இஞ்சி ஈடு பழகி மஞ்ச பழகி
மஞ்சள் சேவ பழகி மறக்க மன கூட இல்லையே.
ஓகேவா?
எது வரைக்கும் பண்ணுவோம்?
மாம என்னோ
மயக்குதே பஞ்சவர்ணம் மடியிலே
மடியிலே ஊஞ்சல் போட வானே வா.
ஆ, அடுத்தது அவ்வளவுதான்.
வா அப்படியே முடிச்சிட்டு வாழ ஸ்டார்ட் பண்ணுங்க.
வா வா வா.
இருக்கு பொடி போடலாமா? ஆமா ஆமா
மாமரக்கிளியே மாமரக்கிளியே மாமனத்தான் தேடி வந்த மாமரக்கிளியே, உன்னாலதான் வாழணும்னு நானும் எண்ணி இருந்தேன், உன்னோடதான் சேரணும்னு நானும் எண்ணி இருந்தேன். நிஜமா கனவா சொல்லு மாமரக்கிளியே. கீ கீ கீ. ஆ பாடு பாடு. கிழிஞ்சு போச்சு.
எடுத்து கொடுக்குறாங்க அப்படியே.
அவன் கண்ணு ரெண்டும் என்ன மயக்கம் தௌசண்ட் வாட்ஸ் பவரு.
நல்ல பாட்டாலே இப்படி நாசமா போகுது.
கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு.
டயம் டயம்.
சாமி கருப்பு தான், சாமி சிலையும் கருப்பு தான், யானை கருப்பு தான், கூவும் குயிலும் கருப்பு தான். என்ன ஆசைப்பட்டு கொஞ்சம் போது குத்துற மீச கருப்பு தான், அசத்தும் கருப்பு தான். கருப்பு காக்கா.
ஊரோ உறங்கிடுச்சு நம்ம முருங்க கிடைச்சிடுச்சு
நீ வேணா அவங்க ஏதாவது ஒரு டீம்ல போய் ஜாயின் பண்ணு. இங்க எதுக்கு இது பண்ற?
என்ன என்ன எழுத்த?
கிடைச்சிடுச்சு.
சி சியா
சி
சஹாக்கா.
சின்ன சின்ன செய்தி சொல்லி வந்தது ஒரு ஜாதி மல்லி ஆனமலை
வந்தது ஒரு ஜாதி மல்லி.
இதுக்கு தான் இந்த டீம் ஓவர் டஃபா இருக்கு.
ஆத்தோர
போறோம்
அதுலயே ரெண்டு பேர் தான் பாடுறாங்க, அதனால பிரச்சனை.
ஆசமனோ பாடுதொரு
பாடுது ஒரு தேவாரம்
இலையா காணமே.
தேவாரம்.
ஆ என்ன எழுத்து?
தேவாரம்.
தேவாரம். மா மா மாவுல.
அடி அங்க ஒரு குருநாதர் பாயிண்ட் எடுத்து விடுறாரு.
ஆ பாடுங்க.
டேய் டேய் ஓரமா ஒத்து, ஓரம் ஒத்து, ஓரம் ஒத்து. ஸ்க்ரீன்ல தெரியக்கூடாது. தம்பி தம்பி அப்படியே நில்லு, நில்லு. ஸ்க்ரீன்ல நில்லு, ஸ்க்ரீன்ல இருக்கிற.
சி ஆரம்பிங்க.
ஆனினமே உன்னை வணங்குகிறேன், நன்றி கடன் தீர்ப்பதற்கே நடுவிலே உன்னை
வணக்கம். நான் இலை எடுத்துட்டு வந்துட்டியா? இலை இலை வெட்டி வச்சிருக்கேன்.
ஏ ஏ ஏ ஏ ஏ
ஏ ஆரம்பிங்க. ஏ
என்னடா என்னடா உன்னாலே புள்ளை
ஆ பாடு பாடு பாடுங்க.
இதெல்லாம் நானே கேமரா மேல நிற்கிறது எனக்கு என்ன கஷ்டமா இருக்கு தெரியுமா?
ஆரம்பிங்க. ஏ பாராமலே ஏழு
ஏ வா லாலா ஏலேலங்கிளியே அடியேலேலங்கிளியே, மேடை அவன் கொடுத்தான் நான் பாடல் பாடுகிறேன்.
எல்லாம் உங்க மாமா நினப்பு தான். மாமா நினப்புல அந்த அக்கா இருக்குது இன்னும்.
எங்கே நீயும் ஈரமே கண்களை மீறுமே, நான் கண்ணீரில் நின்று ஆனந்தம் கொண்டு கச்சேரி செய்கின்றேன். ஏலேலங்கியே, நான் பாடல் பாடுகிறேன்.
பாப்பா பாடு பாட்டு.
ஈட்டி
அப்பயாச்சும் எடுத்து விட்டு பாட்டுமே அவங்க அப்ப கூட முடியல.
அக்கா அப்படியே நான் உங்களுக்கு ஜூம் இன் பண்றேன், நீங்க ஒரு சாமி பாட்டு போடுங்க.
அம்மா மாமா
மா ஆரம்பிங்க.
இந்த சைடுல பாடுற மாதிரியே சவுண்ட் கேட்க மாட்டேங்குது. அது
அதான் தெரியுதே பார்த்தாலே.
ரோஜா பூ கொடுத்தாங்க.
அந்த பொண்ணு கூடயா?
ஹலோ
சொல்லுங்க.
உங்கள்ட்ட ஒரு நிமிஷம் பேசலாமா?
ஆ பேசலாம், சொல்லுங்க.
ஆக்சுவலி நான் வந்து உங்களை ஒரு மூணு மாசமாவே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்.
சரி.
I love you. Thank you thank you.
இது எங்க வாங்குனீங்க?
மார்க்கெட் மார்க்கெட்டில்
எவ்வளோ?
Twenty five twenty five.
இந்த டுவெண்ட்டி ருபீஸ்க்கு நான் டீ கடையில் போய் டீயாவது குடிச்சிட்டு தேவையில்லாம ரோஸ் வாங்கி வேஸ்ட் பண்ணிட்டு.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, சேர்ந்து போய் குடிச்சிட்டு வாங்க.
சரி, அடுத்த வரும்போது காசு ஆட்டம் டீ ஆட்டம் ஏதாவது சாப்பிட்ற மாதிரி என்ன பூலாம் கொடுக்குறாங்க. இதே மாதிரி நிறைய பேர் கொடுத்துட்டாங்க.
அடுத்த தடவை வரும்போது காசு இல்லைன்னா வேற ஏதாவது வாங்கிட்டு வாங்க. இந்த மாதிரி ரோஸ் கொண்டு வந்து காசு வேஸ்ட் பண்ணாதீங்க.
கையில பத்து ரூபாய் இருந்தா கொடுங்க சார்.
இல்லை இல்லை இல்லை, எனக்கு வச்சுட்டு போகணும் பையே.
உங்களுக்கா?
யாரும் பொண்ணு
அவன் வச்சுக்கிறான்.
அடுத்த தடவை இதை மறுபடியும் டைலாக் சொல்லவா?
Okay.
Hello hello, excuse me, உங்களை உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
ஓகே, பேசலாமே.
நான் வந்து உங்களை ஒரு
த்ரீ மந்த்ஸாவா? என்ன விஷயம்?
I love you.
என்னோட ரிப்ளையே பண்ண மாட்டேங்கிறீங்க.
சூப்பர், பியூட்டிஃபுல், பியூட்டிஃபுல்லான ஒரு ரோஸு.
ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு.
ஆமாம், இது எங்கே வாங்குனீங்க?
மார்க்கெட்ல.
ஓ, மார்க்கெட் பக்கத்தில். எவ்வளோ காஸ்ட்லியாக இருக்குமே.
No no, just twenty five rupees.
Twenty five ருபீஸா? அட என்னம்மா நீ இருபத்தஞ்சு ரூபாய் வேஸ்ட் பண்ணிட்டியா? இருபத்தஞ்சு ரூபா கொடுத்தா ரெண்டு பேரும் டீ சாப்பிட்டு போகணுமா? நானே டீ சாப்பிட்டு நாலு நாள் உட்காந்துருக்கிறேன். இந்த அடுத்த வரும்போது அது ஏதாவது வாங்கிட்டு பிஸ்கட் பாக்கெட்டு டீ மாதிரி ஏதாவது வாங்கிட்டு வந்து கொடுண்ணே. ஐயோ ராமா, இருபத்தஞ்சு ரூபா வேஸ்ட் பண்ணிட்டேன்.
அழுதுகிட்டே இருபத்தஞ்சு ரூபாய்க்கு அம்மா.
ஹலோ,
எஸ்,
ரெண்டு நிமிஷம் பேசலாமா?
ஏண்டியா?
உங்கள்கிட்ட.
ஓகே.
எப்படி சொல்றது தெரியல.
Nice, thank you. இது ஆக்சுவலி எங்கே வாங்குனீங்க?
ஆக்சுவலாக மார்க்கெட்டில் வாங்கினேன். இந்த ரோஸ் வாங்கிட்டு ஊர் ஃபுல்லாக தேடினேன், யார்கிட்ட கொடுக்குறீங்க? எனக்கு இந்த ஃபேஸ் பார்த்து
சூப்பர். ஆனால் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குமே.
எல்லாருக்கும்
பத்து ரூபா தான்.
பத்து ரூபாயா?
மூணு வேளை அம்மா
டீ சாப்பிட்டுருக்கலாம். அம்மா மெஸ் போனால் மூணு வேளை சோறு சாப்பிட்றாங்க.
இந்த பாயிண்ட் நான் எதிர்பார்த்தேன் குருநாதா.
டயத் வேஸ்ட் பண்ணாங்க.
சபரி போயிருந்தா அவளுக்கு கொடுத்துருக்க முடியல பூவை.
நான் வந்து இதை வந்து நான் ஏத்துக்கவே
வேற என்ன
இப்ப பாரு.
சாப்பிட டைம் கிடையாது எனக்கு.
நான் ஊர் ஃபுல்லா தேடினேன், நீங்க மட்டும் தான் தெரிஞ்சுங்க. என் கண்ணுக்கு அவ்வளோ ஹேண்ட்ஸமா அழகா.
நான் ஊரெல்லாம் டீ கடை ஏன்டா ஓசிக்கு டீ வந்து நான் ஊரெல்லாம் சுத்திட்டு இருக்கிறேன்.
நான் உங்களுக்கு வாங்கி தரேன், நீங்க பண்ணிக்கோங்க.
ரோசா பூ கொடுத்து நீங்க அப்படியே வச்சுட்டு அப்படியே வச்சுட்டு அடுத்த ஆளை பாருங்க. எனக்கு டீ காபி ஏதாவது இருக்குது, காசு இருந்தா சப்ளை Okay, bye.
சரி, நான் போய் தேடிட்டு வந்துடுறேன்.
Action.
Roll பண்ணு. Ready, action.
இங்க பாருங்க.
உங்களை ஃபோர் மந்த்ஸாக ஃபாலோ பண்ணிட்டு
இன்ஸ்டாகிராம்ல ஐடி தெரியுமா?
I love you. நோன் மட்டும் சொல்லிடாதீங்க.
Thank you. Flower ரொம்ப காஸ்ட்லியா இருக்கு. எங்க வாங்குனீங்க?
இங்கே ஃப்ளவர் ஷாப்பில்.
என்ன வாங்கிட்டான்?
முப்பது ரூபா.
ரூபா போட்டு ஒரு ரோஸ் வாங்கிட்டு வந்திருக்கு. ஏதோ ஒரு நாலு டீ சாப்பிடலாம், ரெண்டு வேளை சாப்பாடு சாப்பிடலாம். இதை போயிட்டு இவ்வளோ காஸ்ட்லியா ஒரு ரோஸ் வாங்கிட்டு வந்திருக்க.
லோன் மட்டும் சொல்லிடாதீங்க. உங்களுக்காக தான் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
நீ போயிட்டு ஆ, வரும்போது சாப்பாடு ஏதாவது வாங்கிட்டு வா.
தின்ஷன்.
ஆக்ஷன். போங்க.
சைடு பேசலாம், அமைதியா இருங்கோ.
ஹலோ.
சி, சி.
ஹலோ, சொல்லுங்க. உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
எங்கிட்டயா? ஆ, சொல்லுங்க.
நான் உங்களை ஒரு த்ரீ மந்த்ஸாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. I love you.
I love you two அப்படி சொல்லுங்க.
எங்கே வாங்குனீங்க?
மார்க்கெட்டில் வாங்கினேன்.
எவ்வளவு?
டுவெண்ட்டி.
டேம் அது அப்படி இருக்கா?
நாற்பது ரூபான்னு சொல்லுங்க.
அடுத்து நீங்க வடை சாப்பிடலாம்.
அதுதான்.
வேஸ்ட் பண்ணிட்டீங்க.
இதானா? அப்படியா? அந்த தண்ணி தான் ஃபுல்லாக வரும்.
என்னட்ட கொடுங்க எனக்கு.
சத்தமாக பேசணும்.
ரொம்ப நாளாக உங்களை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே.
I love you.
நோ மட்டும் சொல்லாதீங்க.
ரோஸ் எங்க வாங்குனீங்க? தோட்டக்காரங்களை அடிக்கலையா? நான் போய் சொல்லிட்டு வரவா? இந்த மாதிரி அடுத்த டைம் வரும்போது இந்த மாதிரி ஓசில எல்லாம் வாங்கிட்டு வாங்க.
ஓகே ஓகே குட். நல்லா
எக்ஸ்கியூஸ் மீ, எக்ஸ்கியூஸ் மீ, நான் த்ரீ மந்த்தா உங்க பின்னாடியே சுத்திட்டு இருக்கேன். I love you. No மட்டும் சொல்லிடாதீங்க. இதோ கடையில தான் வாங்கிட்டு வந்தேன். முப்பது ரூபாய். டீ தான் சாப்பிட்டுருக்காங்க. இந்தாங்க, அடுத்த வாட்டி வரும்போது நீங்களோட ஏதாச்சும் வாங்கிட்டு வாங்க.
சாப்பிட்றதுக்கு ஏதாவது
சாப்பிட்றது ஏதாச்சும் வாங்கிட்டு வாங்க.
கட்டு.
ம் சொல்லுங்க. உங்களை த்ரீ மந்த்ஸாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். I love you. ரோஸ் எவ்வளோ? எவ்வளோ? முப்பது ரூபா. ஏன் வேஸ்ட் பண்ணிட்டீங்க? ஒரு டைரி மில்க் வாங்கிட்டு வந்து வச்சு நான் சாப்பிடுவேன்ல. அடுத்த வாட்டி வாங்கிட்டு வரும்போது டைரி மில்க் வாங்கிட்டு வாங்க, ஏன்னா அதான் எனக்கு ஃபேவரட்.
வா வா வா, சூப்பராக பண்ணா போ. ம்
எக்ஸ்கியூஸ் மீ, எக்ஸ்கியூஸ் மீ, ஒரு நிமிஷம் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். ஒரு த்ரீ மந்த்தாக நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். I love you.
Ah ah ah
Accept பண்ணுங்க.
பண்ணுவேன் பண்ணுவேன். ஏன் ஆள் இல்ல, நீ எப்படி அவனை கரெக்ட் பண்ணலாம்? ஏய், உனக்கு கூட அறிவு இல்ல. அவன் வந்து லவ் சொல்றானா, நீ அவன்கிட்ட போய் ரோஸ் வாங்க போற?
அடுத்த கோவை சொல்லலாம் போடுறா போடுறா.
யாருன்னே தெரியாதுங்க எனக்கு.
யாருன்னு தெரியலனா பூவை கொடுத்தா நீ கரெக்டா பக்கம் டப்புனு கை நீட்டுருவியா?
இவன் ஏறு
ஏன் ஆல்ரெடி கமிட்டட் சொல்றது இல்ல, லவ் பண்றியா இல்லையா?
இருக்காங்க.
பாரு, அவள அவ அவ ரோஸ் கொடுத்தா எப்படி
ஏய் ரொம்ப கிட்ட வா,
இல்ல
வாங்குவ?
கேமரா தாண்டி போறீங்க.
இல்ல, நான் ஏற்கனவே
அம்மா, ஏறி ரெண்டு குத்து குத்துமா என்ன பாத்துட்டு இருக்க?
எதுவுமே சொல்ல, நான் அவ போன் கொடுக்கும்போது
வாழ இன்னொருத்தி
எதுக்கு நீ ரோஸ் வாங்குற? எதுக்கு வாங்குன?
நாங்க வாங்கலங்க, வாங்கவே இல்ல.
ஏன் அப்புறம் பூவை கொடுக்குற வேலை பார்த்து நிக்கிற, எதுக்கு நிக்கிற?
கீர்த்தி வாங்கவே இல்ல, கீர்த்தி வாங்கல.
டேய், நீ வாங்க போன நான் பார்த்தேன்டா, அதனால தானே நான் இப்ப வரேன். ஏன் நீ உனக்கு உனக்கு வேற யாரும் கிடைக்கல, என் ஆளு தான் கிடைச்சானா உனக்கு? ஏன் உனக்கு வேற பூவை பையன் இல்லையா?
அவங்க அழகா இருந்தாங்க.
அவன் அழகா இருந்தா ஏன் ஆளு அவன்?
ஏய் கிட்ட வா, கிட்ட வா.
ரோட்ல ஒருத்தன் அழகா வந்தா போதுமே, ரோஸ் தூக்கிட்டு வந்துட்டீங்களே.
ஆ, ரோட்ல ஒருத்தன் அழகா வந்தா போதுமே. ஆல்ரெடி ஒருத்தனை கஷ்டப்பட்டு கமிட்டடா பண்ணி வச்சிருக்கேன்.
அவங்கள ஏன் திட்டுறீங்க?
ப்ரொபோஸ் பண்ண அவங்க தானே சொல்லணும்.
அவங்கள ஏன் திட்டுறீங்க? அவங்கள வந்து திட்ட வேணாம், விடுங்க.
ஏன் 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 அவளை திட்டக்கூடாதுன்னு சொல்லு.
எது அவங்கள? ஏய் கேள்றி.
நீ யாருடா? நீ யாரு? நீ யாரு? அவளை திட்ட ஏன் உனக்கு அவன் மேல பாசம் பொங்குதோ?
இல்ல இல்ல இல்ல, அவங்க தெரியாம வந்து சொல்லிட்டாங்க.
ஏய் பள்ளத்துல தள்ளி விடுறாத.
தெரியாம சொன்னா நீ அக்செப்ட் பண்ணிப்பியா? அப்ப நான் யாரு? நான் யாரு உனக்கு? ம் சொல்லு.
கேளு, ஃபர்ஸ்டே கேட்கணும், லவ் பண்றியா இல்லையான்னு கேட்கணும்.
சரி, நான் நீ என்ன லவ் பண்றியா இல்லையா தெரிஞ்சாகணும். ஏய், நீ போடி, நீ போடி.
என்ன இவ்வளவு யோசிக்கிற? ஏய் என்ன இவ்வளவு யோசிக்கிறீங்க?
ஏய், இவ்வளவு என்ன யோசி.
ஒன் செகண்ட், உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
சொல்லுங்க. ம் பேசுங்க.
நான் உங்களை லவ் பண்றேன். I love you.
உள்ள வா, உள்ள வா.
விடுங்க.
உனக்கு அறிவே இல்லையா?
நீ எங்க இருந்துடி வந்த?
ஒரு பொண்ணு ப்ரொபோஸ் வந்து உன்னை சொல்ல தெரியாதா?
அது யாரு என்னன்னு எனக்கு தெரியாது, இப்பதான் பார்த்தேன்.
ரோஸ் வாங்க போற,
வாங்கல, யோசிச்சுட்டு தான் இருந்தேன்.
அப்ப வாங்கிருவியா?
உனக்கு தான் பயந்தேன். நீ இருக்கும்போது எப்படி நான் இன்னொன்னு பார்ப்பேன்?
அப்ப என்ன உண்மையா லவ் பண்றியா இல்லையா?
நான் உன்னைத்தான் லவ் பண்றேன்.
நீ தான் பிளாக் பண்ணி வச்சிருக்க என் நம்பரை.
நான் பிளாக்லாம் பண்ணல.
போய் சொல்லாத. உனக்கு அறிவே இல்லையா? உனக்கு ஆள் இருக்கு, அவன் பின்னாடி போய் சுத்திட்டு இருக்க.
ஏ அவளையா திட்டுற? அது
நீ இன்னும் அவ்வளவு
அவ்வளோ
யாரு என்னன்னு தெரியாத ஒரு பொண்ணை திட்டுறியே,
அப்ப உனக்கு அவதான் முக்கியமா? நான் கஷ்டப்பட்டு உனக்கு அப்ப அவதான் முக்கியமா?
மனசை கஷ்டப்படுத்துறியாமா?
நான் கஷ்டப்பட்டு அவனை கரெக்ட் பண்ண, நீ அவன் பின்னாடி சுத்திட்டு இருக்க.
எனக்கு என்ன தெரியும் நீ இருக்கிறன்னு?
ஏமா ஏத்தி விடுற? இல்லைன்னு சொல்லுமா, சும்மா அண்ணனா பேசுனேன்னு.
அண்ணனா பேசுறேன் நான். என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? அண்ணனா பேசுறேன்னு சொல்றீங்க?
அதெல்லாம் தனியா இருக்குள்ள சொல்லணுமா?
ஆ, அண்ணனா அவனை நினைச்சு பேசுறேன்.
லவ் பண்றியா?
ஆமா, லவ் பண்றேன்.
நான் அவனை ரொம்ப நாள் ரொம்ப வருஷமா லவ் பண்ணிட்டு இருக்கேன்.
இப்ப எதுக்கு சண்டை போட்டீங்க ரெண்டு பேருமே?
அது ஒரு சண்டை எங்களுக்குள்ள வரும்.
அதுக்குன்னு அந்த பையன் தான் உனக்கு வேணாண்டான்ல.
அவன் வேணாம் தான் சொல்லவே இல்லையே.
இப்ப எதுக்கு நான் ரோஸ் கொடுத்தா வாங்கினா அப்படின்னா?
கையில வாங்கினேன் என் ரோ ரோஸ் என் கையில இருக்கா பாரு.
இல்ல,
ஆ அப்புறம் கேளு.
அவன் தான் வாங்கவே இல்லையே.
சண்டை தானே போட்டு வந்த, இப்ப என்ன அங்க மாறிட்ட?
சண்டை போட்டாலும் பிரிஞ்சுட்டோம்னு அர்த்தமா?
இரு இரு, ரோஸ் எடுத்துட்டு வந்தது யாரு? நீ
அந்த பொண்ணு
இப்ப உனக்கு என்ன அந்த பொண்ணு தான் வேணுமா?
ஏன் கையில வாங்கின?
அவதான் உன்னை ப்ரொபோஸ் பண்ணா.
நீங்க ரெண்டு பேரும் லவ் பண்றீங்களா? நீங்க ரெண்டு பேரும் லவ் பண்றீங்களா?
அந்த பொண்ணு தான் வேணுமா?
ரோஸ் நீ எது கையில வாங்கின?
அந்த பொண்ணு உனக்கு
என்ன தானே லவ் பண்ற, அவள்கிட்ட எதுக்கு ரோஸ் வாங்கின?
அவதான் உன்னை ப்ரொபோஸ் பண்ணா.
உனக்கு
அந்த பொண்ணு லவ் வரல, ரோஸ் நீ எதுக்கு அவங்கள்ட்ட கொடுத்த?
இப்ப அந்த பொண்ணு வேணுமா?
ஏய், அவன் லவர் அவனை ப்ரொபோஸ் பண்ணான்.
இப்ப இப்ப நீங்க முடிவு சொல்லுங்க, அந்த பொண்ணு வேணுமா?
சரி போட்டி வேணாம், ரெண்டு பேருமே வச்சுக்கிறாங்க.
இப்ப அந்த பொண்ணு லவ் பண்றீங்களா?
ஹலோ, ஒரு நிமிஷம் திரும்புங்க. வா, சிரிக்காதம்மா.
கிட்ட வாமா.
முன்னாடி இருந்து பார்த்தேன் அழகா தெரிஞ்சுது, முன்னாடி வந்தா இன்னும் அழகா இருக்கீங்க. ஸோ லவ் பண்றேன்னு நினைக்காதீங்க, கொஞ்சம் உங்களை பத்தி சொல்றேன். என்னன்னா நம்ம வீட்டில் இந்த கொஞ்சம் ஃபேஸில் போடலாம்ல ப்ளீச்சிங் பவுட்ரு, அது கூடமா இல்லை, கொஞ்சம் ஏதாவது ப்ரஷ் போட்டு தேய்க்கலாம்ல ஃபேஸில்.
சிரிக்க கூடாது. நீ கோவப்படுறாப்புல இருக்குமா?
கொஞ்சம் ட்ரை பண்ணுறேனே.
கோவப்படுறாப்புல
நீங்கள் இப்படி அழுக்கா இருப்பீங்கன்னு நான் நினைக்கல. குளிக்கிறீங்களோ இல்லையோ தெரியல, ஆனால் சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க.
சிரிக்காதா, சிரிக்காத, கோவப்படணும். நீ கோவப்படு.
உங்களை அழ வைக்க எனக்கு மனசு வரல.
இல்லைங்க, என்ன அழ வச்சாலும் அழமாட்டேன்.
ஏய் சிரிக்க கூடாது.
அப்போ இன்னும் கலாய்க்கலாம்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, thanks sir.
நாகராஜ் மண்டல செட் ஆயிட்டு கூட.
பாய்ஸ் லட்சம் எடுத்துக்கலாம்.
ஏய் பாத்துடா காசுடா. ஏய் பார்த்து பார்த்து பத்தாயிரம் ரூபா.
சார் போலாம் சார்.
ஏய் ஓகேடா.